2016 ஜனவரி 17 அன்று ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழக விடுதி அறையில் தற்கொலை செய்து கொண்ட ஆராய்ச்சி மாணவர் rohith vemula. Rohith vemula தற்கொலைக்கு காரணம் ABVP அமைப்பு மாணவர்களும் துணைவேந்தரும் ஜாதி ரீதியாக அவரை அவமதித்தார்கள் என இடதுசாரி பத்திரிகைகளும் காங்கிரசும் குற்றச்சாட்டை முன்வைத்து ஜாதி அரசியலில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் தலித் அமைப்புகள், இடதுசாரி இயக்கங்கள், மனித உரிமை அமைப்புகள் திட்டமிட்டு போராட்டங்களை நடத்தின. காங்கிரஸ் கட்சியின் இளவரசரான ராகுல் காந்தியோ rohith vemula தலித் என்பதால் இந்திய அரசால் கொலை செய்யப்பட்டார், பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் RSSஐ சேர்ந்தவர் என்று அவதூறு பிரச்சாரம் செய்தார். இந்த சம்பவங்கள் நிகழ்ந்து 8 ஆண்டுகள் ஆன நிலையில் இப்போது காவல்துறையினர் வழக்கை முடித்து வைத்து அறிக்கை வெளியிட்டுள்ளனர். தெலுங்கானா காவல்துறையின் க்ளோசர் ரிப்போர்ட் சொல்வது என்ன? rohith vemula தனது ஆராய்ச்சி படிப்பை விட கல்லூரியின் இதர விஷயங்களில் தலையிடுவதையே முதன்மையாக கொண்டிருந்தார். rohith vemula தாழ்த்தப்பட்ட பிரிவைச் சேர்ந்தவர் இல்லை, அவர் தற்கொலைக்கும் கல்வி நிறுவனத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ரோஹித்தும் தான் ஒரு பட்டியல் இனத்தைச் சார்ந்தவர் இல்லை என்பதை நன்கு அறிந்திருந்தார். ரோஹித் வெமுலாவின் தந்தை வதேரா ஜாதியைச் சேர்ந்தவர். ரோஹித் வெமுலாவின் தாய் ராதிகா வெமுலா படித்த பள்ளிக்கூடத்தில் உள்ள ஆவணங்களில் அவரது ஜாதி வதேரா என்றே குறிப்பிட்டுள்ளார். ரோஹித் வெமுலாவின் பெற்றோர் திருமணம் பெரியோர்கள் நிச்சயிக்கப்பட்டு நடந்த திருமணம். ரோஹித் வெமுலாவின் சகோதரர் ராஜா சைதன்ய குமார் வெமுலாவின் பிறப்புச் சான்றிதழில் வதேரா ஜாதியை சேர்ந்தவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பிறகு 2003 ரோஹித் வெமுலாவின் சகோதரி நீலிமா, 2005 rohith vemula, 2007 ராஜா ரோஹித் வெமுலாவின் சகோதரர் ஆகியோரின் ஜாதி சான்றிதழ்களில் SC என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. rohith vemula வதேரா ஜாதியை சேர்ந்தவர். இவரும் இவரது சகோதரர், சகோதரி, தாயார் போன்றோர்கள் வதேரா ஜாதியிலிருந்து SC பிரிவைச் சேர்ந்த மலா ஜாதியைச் சேர்ந்தவர்கள் என்று பெற்ற ஜாதி சான்றிதழ்களை கேன்சல் செய்ய குண்டூர் கலெக்டரால் நியமிக்கப்பட்ட குழு பரிந்துரைத்தது. காரணம், அவை முறைகேடாக பெறப்பட்டவை என்பதால். ரோஹித் வெமுலாவின் தற்கொலைக்கு காரணம் அவருடைய பொய்யான ஜாதி அடையாளம் வெளிவந்தால் தன்னுடைய கல்வி தகுதியை இழக்க நேரிடும் என்ற பயம்.
ஏற்கனவே இந்த தற்கொலை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட ரூபன்வால் கமிஷனும் அவருடைய தற்கொலைக்கு அரசியல் பின்னணியோ பல்கலைக்கழக நிர்வாகமோ காரணம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளது. ரோஹித் வெமுலா ஹாஸ்டலில் இருந்து வெளியேற்றப்பட்டதற்காக நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்திருக்கிறார். அப்படி இருக்கும் நிலையில் எதற்காக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று ரூபன்வால் கமிஷன் ஒரு கேள்வியையும் எழுப்பியுள்ளது. rohith vemula தற்கொலைக்கு முன் துணைவேந்தருக்கு டிசம்பர் 18ஆம் தேதி எழுதிய கடிதத்தில் யார் பெயரையும் குறிப்பிடவில்லை. பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனை குறித்தும் எதுவும் குறிப்பிடவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கடிதம் எழுதி ஒரு மாதத்திற்கு பின்தான் அவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த கடிதத்தில் அவர் எழுதியுள்ள விஷயங்களை பார்க்கும்போது rohith vemula கடும் மன அழுத்தத்திலும் ஏமாற்றத்திலும் இருந்துள்ளார் என்பது உறுதியாகிறது. இவையெல்லாம் தெலுங்கானா காவல்துறை தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ரோஹித் வெமுலாவின் தந்தை வதேரா ஜாதியை சேர்ந்தவர் என்றால் ரோஹித் வெமுலாவிற்கும் அதே ஜாதிதானே வரும். எதற்காக ரோஹித் வெமுலாவின் தாய் தன்னோட ஜாதியையும் தன் குழந்தைகளின் ஜாதியையும் எஸ்சி பிரிவுக்கு மாற்ற வேண்டும்? தற்போது இந்த க்ளோஷர் ரிப்போர்ட் வந்திருப்பதும் காங்கிரஸ் ஆட்சியில்தான். உண்மை இப்படி இருக்க சாதாரண ஒரு தற்கொலையை வைத்து பிண அரசியல் செய்து அதை பாராளுமன்றம் வரை கொண்டு சென்று வெறுப்பை மக்கள் மனதில் விதைத்தது காங்கிரஸ். தேர்தலில் ஜெயித்தால் பட்டியல் இனத்தவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக rohith vemula பெயரில் சட்டம் கொண்டு வரப்படும் என்று கூறியுள்ளது காங்கிரஸ். பொய்யான தகவலை நாட்டு மக்களுக்கு பரப்பி அதில் அரசியல் ஆதாயம் தேட முனைந்த காங்கிரஸ் மக்களிடையே மன்னிப்பு கேட்குமா? rohith vemula தன் அடையாளத்தை மறைத்து தன்னை ஏன் தாழ்த்தப்பட்டவனாக காட்டிக்கொண்டார் என்ற கேள்விக்கு விடை சலுகைக்காகவா, ஜாதி துவேஷ அரசியலுக்காகவா? தன்னை ஒரு பட்டியல் இனத்தவராக காட்டிக்கொண்டு சலுகைகள் பெற்ற rohith vemula ஒரு குற்றவாளி இல்லையா? இது rohith vemula பட்டியலின மக்களுக்கு செய்த துரோகம் இல்லையா? பட்டியல் இனத்தை சாராத ஒருவர் பட்டியல் இனத்தவர் என்று பொய்யாக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டதை ஏற்றுக்கொண்டு அதை வைத்து அரசியல் செய்த காங்கிரஸ் பட்டியலின துரோகி அல்லவா? சிந்திப்பீர். ஜாதி துவேஷ அரசியலை அடையாளம் கண்டு முறியடிப்பீர்.